யாழ்ப்பாணத்தில் என்னதான் நடக்குது என்கின்ற இந்த ஒரு கேள்விதான் இன்றைக்கு நிறைய பேரினுடைய மனங்களில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. காரணம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த விடயங்களை வந்து நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுகின்ற பொழுது எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே ஒரே கேள்வி, அதாவது அவர்களுடைய கருத்தை பதிவிடுகின்ற பொழுது கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏதாவது ஒரு நல்ல விடயம் இல்லையா, ஏதாவது ஒரு நல்ல விடயங்களை பற்றி போடுங்கள், ஏன் இப்படி தினமும் ஏதாவது ஒரு கவலையான விடயத்தை பற்றியே நீங்கள் போட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பதுண்டு. நானுமே நிச்சயமாக இப்படியான செய்திகளை பதிவிட வேண்டும் என்று சொல்லி தேடுவதும் கிடையாது. செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஏதாவது ஒரு தகவலை பற்றி மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் நானுமே தேடுவேன். ஆனால் தேடுகின்ற பொழுது அப்படியான செய்திகளும் வரும், அதாவது நல்ல செய்திகளும் வரும், இப்படியான செய்திகளும் வரும். வருகின்ற பொழுது எதனுடைய தேவை, தற்பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எது தேவை அப்படின்னு சொல்லி நான் யோசித்து பார்க்கின்ற பொழுது இப்படியான செய்திகளினுடைய ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு நிச்சயமாக தேவை என்று நான் இப்படியான செய்திகளை தேர்ந்தெடுப்பது வழமை. அந்த மாதிரியாகத்தான் இன்றும் கூட நான் ஏதாவது தகவல் பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தேடுகின்ற பொழுது இந்த செய்தி என்னுடைய கண்ணிலே பட்டது. இதை பற்றி நான் உடனே யோசித்தேன், என்னடா மறுபடியும் இப்படி தான் சொல்லுகின்றேனே அப்படின்னு சொல்லி நினைக்கப் போகின்றார்களே என்று யோசித்த பொழுது பரவாயில்லை, இது பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு தேவை என்கின்ற சமயத்தில் அதை பற்றி சொல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று நினைத்தேன். ஆகவேதான் இந்த ஒரு காணொலியை நான் இப்பொழுது பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்தில் இயங்கி வரக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் நிலையத்தில் வந்து சிகிச்சையை மேற்கொண்ட ஒரு நபர் வந்து தற்பொழுது உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இது பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே இந்த காணொலி முடிவு வரைக்கும் நீங்கள் முழுவதுமாகவே பாருங்கள். அப்பதான் என்ன நடந்திருக்கின்ற விடயங்கள் வந்து உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சையை மேற்கொண்டு உயிரிழந்த நபர் அச்சுவேலி கிழக்கை சேர்ந்த மாணிக்கம் சற்குணராஜா எனப்படுகின்ற 64 வயதுடைய நபர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு அக்குபஞ்சர் நிலையம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ் நகர் பகுதியை அண்மித்த பிரவுன் வீதியில் அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த அக்குபஞ்சர் நிலையம். இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை நிலையத்துக்கு இந்த நபர் எதற்காக போகின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு முழங்காலில் வந்து ஒரு வலி ஒன்று ஏற்படுகின்றது. அந்த வலியினால் அவர் தொடர்ச்சியாகவும் அவதிப்பட்டதை தொடர்ந்து அதற்காக சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்காக இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறை பற்றிய நிறைய விளம்பரங்களை இவர் பார்த்திருக்கின்றார். அதனை பார்த்து அவர் நம்பி அந்த சிகிச்சையை மேற்கொள்வதற்காக அங்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்ற பொழுது அவருக்கு எவ்வாறு அந்த சிகிச்சை அளிக்கப்படுகின்றது என்றால், அந்த முழங்காலிலே ஊசிகள் செலுத்தித்தான் அவருக்கு அந்த சிகிச்சை முறை வந்து வழங்கப்படுகின்றது. அது அந்த சிகிச்சை முடிவடைந்ததன் பின்னராக அவருக்கு முன்னர் இருந்த வலியையும் விட இன்னும் அதிகமாக அந்த வலி ஏற்படுகின்றது. அதன் நிமித்தமாக அவர் உடனடியாகவே யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அவர் சிகிச்சையை மேற்கொள்கின்றார். இவ்வாறாக அவர் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில சிகிச்சையை பெற்றுக் கொண்டு வந்திருந்த வேளையில சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்து விடுகின்றார். உயிரிழந்ததன் பின்னராக அவருக்கு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொண்ட பொழுது அதனுடைய முடிவில் என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வழங்கப்பட்ட இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில வந்து தவறான முறையில அந்த ஊசிகளை செலுத்தியதன் காரணமாக அவருக்கு வந்து கிருமி தொற்று ஏற்பட்டு அந்த கிருமி தொற்று உடல் முழுவதும் பரவியதே இந்த மரணத்திற்கு காரணம் அப்படி என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இன்றைக்கு சொல்றதுக்கான காரணம், இந்த அக்குபஞ்சர் முறை பற்றிய ஏகப்பட்ட விளம்பரங்களை நானுமே பார்த்தேன். அதற்காக இப்பொழுது நான் அக்குபஞ்சர் முறை முற்றுமுழுதாக தவறானது அல்லது இந்த யாழ் போதனா வைத்தியசாலை அல்லாட்டி ஆங்கில வைத்தியம் என்ற இந்த முறை வந்து முற்றுமுழுதாக சரியானது அப்படி என்று நான் சொல்லவில்லை. அக்குபஞ்சர் முறையிலையும் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதே சமயம் ஆங்கில மருத்துவ முறையிலையும் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அது இல்லை என்று இல்லை. ஆனால் எந்த முறை சிறந்தது உங்களுக்குன்றதை நீங்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த அக்குபஞ்சர் முறையிலையும் கூட அந்த அக்குபஞ்சர் முறை தவறென்று நான் சொல்லவில்லை. அதிலே அவருக்கு தவறான முறையில் அந்த ஊசிகளை செலுத்தி அங்கு வந்து அவருக்கு கிருமி தொற்று ஏற்பட்டதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. எனக்கு தெரிந்த அளவுக்கும் கூட ஒரு சிலர் இந்த சிகிச்சை முறையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுல வந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஊசிகளையும் கூட எனக்கு தெரிந்த ஏதோ 2-3 நாட்களுக்கு ஒரு முறை அந்த ஊசிகளை வந்து புதிதாக வாங்க வேண்டும். அதன் பின்னராக வேறு 3 நாட்களுக்கு ஒரு ஊசி நீங்கள் பயன்படுத்தினால் அதன் பின்னராக இன்னொன்று நாங்கள் புதிதாக வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருப்பார்கள். ஒருவேளை நீங்கள் மாறுதலாக வேறு முதல் பாவித்ததையே திருப்பியும் கொண்டு போயிருந்தால் இப்படியான பிரச்சனைகளும் வரக்கூடும். ஆகவே நீங்களும் இதில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக தருகின்றேன். அது மட்டுமல்லாமல் உங்களினுடைய நோய்க்கு எந்த வைத்தியம் சரியானது என்றதை வந்து முதல்ல நீங்கள் தீர விசாரிக்க வேண்டும். தீர விசாரித்து அதற்கான வைத்திய முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுப்பது சிறந்தது. எனக்குள்ளே இப்படி ஒரு வருத்தம் இருக்கு, அதுக்கு இந்த வைத்தியம் செய்தால் சரியாகிவிடும் என்று நீங்களாகவே ஊகித்து கொண்டு ஒன்றுக்குள்ளே நீங்கள் செல்வதை விட எந்த வருத்தத்திற்கு எது சிறந்தது என்றது முன்னரே நீங்கள் கொஞ்சம் ஆலோசித்து ஒரு நல்ல முடிவொன்றை எடுத்து நீங்கள் சிகிச்சை முறைகளை மேற்கொள்வது சிறந்ததுன்றதுக்காக இந்த ஒரு விடயத்தை நான் சொல்லுகின்றேன். சரி, இந்த விடயத்தை விட நான் இப்பொழுது இன்னொரு விடயத்தையும் பற்றியும் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது வந்து நிறைய ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியது அல்லாட்டி ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடியது என்று கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, டொலரினுடைய பெருமானம் சடுதியாக குறைந்தது. அதுவே இன்னொரு பக்கமாக சொல்ல போனால் இலங்கை ரூபாவினுடைய பெறுமதி சடுதியாக அதிகரித்தது என்று சொல்லலாம். ஒரு கட்டம் இந்த அமெரிக்க டொலரினுடைய பெறுமதி 365 ரூபாய், அண்மையிலும் கூட 330, 320 என்கின்ற மாதிரியாக இருந்தது. அவ்வாறு அந்த ஒரு 300க்கு மேலேயே தான் அதனுடைய பெறுமதி வந்து இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் தற்பொழுது அதனுடைய பெறுமதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 299 முதல் 298 வரைக்குமே அதனுடைய பெறுமதி வந்து தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறு சடுதியாக டொலரினுடைய பெறுமதி குறைந்திருக்கின்றது அப்படின்னா நாட்டினுடைய வருமானம் அந்த அளவுக்கு கூடிவிட்டதா, அல்லாட்டி உண்மையிலேயே எங்களினுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாகி விட்டதா அப்படின்னு சொல்லி யோசித்தால் ஒரு பக்கம் சரி என்று சொல்லலாம். காரணம், எங்களினுடைய இந்த கொரோனா காரணமாக எவ்வளவுக்கு இந்த சுற்றுலாத்துறை என்றது வந்து அப்படியே விழுந்து போய் இருந்ததோ அதே அளவுக்கு தற்பொழுது சுற்றுலாத்துறை என்றது வந்து மேலோங்கி நிற்கின்றது என்று சொல்லலாம். காரணம், நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து நாட்டுக்கு வந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவே அதன் நிமித்தமாக அந்நிய பணம் என்றது வந்து நிச்சயமாக எங்களுடைய நாட்டிலே நிறையவே தற்பொழுது வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து அங்கு வேலை செய்து இங்கு பணம் அனுப்பக்கூடியவர்கள் வங்கி மூலமாக அனுப்புறதுனால அதனூடாகவும் கூட நிறையவே வருமானம் வந்திருக்கின்றது என்று சொல்லலாம். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இந்த அமெரிக்க டாலரினுடைய பெருமானம் என்னதான் குறைந்தாலும் கூட எங்களுடைய அன்றாட உணவுகளினுடைய விலைகள் வந்து குறைந்திருக்கின்றதா என்றால் அது எவ்வளவுக்கு அதிகரிக்கப்பட்டதோ அதே அளவுக்கு குறையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு பொருட்களினுடைய விலைகளும் வந்து அதிகரிக்கின்ற பொழுது அப்படியே என்னன்னு சொல்றது, 10 மடங்கு 20 மடங்கு அப்படி என்று சொல்லி அதிகரிக்கும். ஆனால் குறைகின்ற பொழுது 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா இவ்வாறாகத்தான் குறைவடையும் இல்லையா? ஆகவே எப்பொழுது எங்களினுடைய சராசரியாக இதற்கு முன்னெல்லாம் எந்த மாதிரியான விலைகள் இருந்ததோ அதே அளவுக்கு குறைகின்றதோ அப்பொழுதுதான் நாங்கள் நிச்சயமாக இந்த டொலரினுடைய பெறுமதி குறைகின்றதை நினைத்தும் கூட சந்தோஷப்படலாம். இல்லை என்றால் அந்த பெருமானம் குறைந்து எங்களினுடைய பொருட்களினுடைய விலைகள் குறையாமல் இருப்பதனால எந்த ஒரு பிரயோசனமுமே கிடையாது. இதையும் விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா தேர்தல். எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விடயம் தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் எப்பொழுது நடக்கும் எப்பொழுது நடக்கும் என்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் வந்து அமைச்சரவை அமைச்சர்களுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக தற்பொழுது சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த தேர்தல் என்றது வந்து முக்கியமான தேர்தல் தான். எல்லாருக்குமே எப்பொழுதுமே ஒரு விரல் புரட்சி என்பது போல நீங்கள் எல்லாருமே சென்று வாக்களிக்க வேண்டும், வாக்களித்த சரியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். என்னதான் சொல்ல போனாலும் எங்களினுடைய எண்ணிக்கையுடன் உட்படுகின்ற பொழுது மற்ற சிங்கள இன மக்களினுடைய எண்ணிக்கை என்பது வந்து மேலோங்கி நிற்கின்றது. ஆகவே நாங்கள் நினைத்தாலும் ஆட்சியை மாற்ற முடியாது. இருந்தாலும் உங்களினுடைய மனச்சாட்சிக்கு என்ற முடிந்தாற் போல சரியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கைகளில் இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு விடயங்களையும் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்றதுக்காக வந்தேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.